ஹீரோவாக நடிச்சது என்னுடைய பையன். உள்ள இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மிக அவசியமான படம். இந்த படத்தில் ஒரு சீனை அப்பா நிற்பார், முகத்தோட காட்டலை, மிக சோகத்தோடு நிற்பார் பார்த்தீங்களா? அது ஒன்று நானே நின்னது உண்டு. இந்த படம் வந்துட்டு இப்போ உள்ள இளைஞர்களுக்கு இது ஒரு பெரிய பாடம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் வயசுல எல்லாம் பார்த்திங்கன்னா அது காதல் என்றாலே அது ஒரு மாதிரியான இருந்த காலங்கள், அதற்காக உயிரை விட்டதெல்லாம் உண்டு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இன்றைய சமுதாயம் வந்து அப்படியே ஹாய் ஹாய் அப்படியே பப்புக்கு போகிறது, ஜாலியாக இருக்கிறது, பைக் ரேஸ் போகிறது அப்படிங்கிற மாதிரியான காலத்தில் சில தவறுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அது போன்ற தவறுகளை சுட்டி காட்டி அதே நேரத்தில் வந்துட்டு அந்த பொண்ணு அதனுடைய துணிச்சலை அந்த இடத்துல காட்டுது. அது மிகப்பெரிய நல்ல விஷயம். அடுத்தபடியாக அந்த படத்தில் வந்து ஸ்பெஷலாக சொல்ல போகிறது என்ன அப்படின்னாக்கா, அதாவது மனிதாபிமானம் ஹீரோட்ட வந்து இருக்குது. இந்த ஹீரோ என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, அப்படியே விட்டுட்டு போகாமல் அப்படியே வந்து பிக்கப் பண்ணி பஸ் ஸ்டாப்லையாவது விடு அப்படின்னு சொன்னோடனே சரின்னு விடுறாப்புல. பஸ் ஸ்டாப்பில் விட்டுட்டு கிளம்புற போது ஒரு 6 பசங்க அதை இது பண்ணுறதுனால, அதாவது இந்த பிள்ளைய வந்து ஃபாலோ பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஹீரோ போயிட்டு திரும்பி வந்து, வா உன்னைய வீட்டில் விடுறேன், நான் அந்தளவுக்கு கேவலமானவன் இல்லை அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் வந்து ரியலாக வந்து ஒரு மனிதாபிமானத்தை காட்டுது. அடுத்தபடியாக சொல்ல போனாக்கா, அந்த பொண்ணுமே வந்து தன் வீட்டில் அவங்க அப்பா யாருன்னே தெரியாமல் வளர்ந்த குழந்த. ஸோ அந்த பிள்ளைன்னா ஒரு வெளியில் ஃப்ரீயாக இருக்கணும்னு ஆசைப்படுது. ஆனால் ஃப்ரீயாக இருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் கூட ஒரு அடக்கம், ஒரு பிரச்சனை வரும்போது எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணும் வந்து நல்லாவே நடிச்சிருக்கு இயல்பாக. அதே போல் இவனுடைய ஃப்ரெண்டாக நடிக்கக்கூடிய, அதாவது ஹீரோவுடைய ஃப்ரெண்டாக நடிக்கக்கூடிய அந்த பையனுமே சூப்பர். அதில் அதாவது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவருடைய பாட்டில் ஒரு சோகமான, அதாவது அவனுக்கு ஆள் கிடைக்கிது, நம்ம சும்மா அவனுக்கு பின்னாடியே திரியிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கோடு போய்கிட்டு இருப்பார். ஆனால் அவருக்கு ஒன்று செட்டான உடனே அவர் ஜாலி மூடுக்கு வந்துடுறாரு. அப்போ அவர் சொன்னதில் எல்லாமே நல்ல நடிப்பு, நடிகர்கள் எல்லோருடைய நடிப்பும் பக்காவாக இருந்தது, யாரையுமே குறை சொல்ல முடியாது. அது அந்த பையன் சொல்கிற ஒரு வார்த்தை பார்த்திங்கன்னா, அந்த அந்த பையனை பார்த்தோன்னே இது ஏய் மாலிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குஷியாக சொல்லிட்டு வருவார். அப்போ பார்த்திங்கன்னா அவருக்கு இயல்பாக அந்த மனசில் அந்த காதல், தனக்கு ஒரு ஆள் கிடச்சிருச்சுங்கிற ஒரு சந்தோஷம் வெளிப்படுத்துகிறாரு. மொத்தத்துலேயும் இந்த படம் வந்து இப்போ உள்ள இளைஞர்களுக்கும் இளைஞிகளுக்கும் மிக அவசியமான படம் அப்படின்னு என்னுடைய பார்வையில் தோணுது. ஏன்னா இது இந்த மாதிரியான படங்கள் வந்தால்தான் நம்ம செய்த தவறு அப்படின்னு அவங்களுக்கு உணர தோணும். இதுதான் என்னுடைய கருத்து. ஆமாம், அந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சது என்னுடைய பையன். அவர் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேச்சராகவே இதே குணம் உள்ளவர் தான். என்ன இந்த படத்தில் ஒரு சீனை வப்பா நிற்பார், முகத்தை கூட காட்டலை, மிக சோகத்தோடு நிற்பார் பார்த்தீங்களா? அது ஒன்று நானே நின்னது உண்டு. என்ன அதெல்லாம் வந்து உண்மையாகவே அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இவருக்கு கிடைச்சது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறாருங்கிற எனக்கு சந்தோஷம். அதாவது அந்த கேரக்டர் வைஸாக வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தெரியலாம் அந்த ஃபஸ்ட்டில், ஆனாலும் அது அவசியம் அப்படிங்கிறனால அந்த சீன் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக அது ஏ சர்டிஃபிகேட் கிடச்சிருக்காது. அந்த ஒரு சீனுக்காகவே தான் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்க வாய்ப்பு. ஆனாலும் அந்த கேரக்டருக்கு அது அவசியம் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனால் என் மனசில் ஒரு சின்ன ஒரு இது கூட கொஞ்சம் தவிர்த்திருக்கலாமோ ஆஸ் ஏ பேரண்டாக நான் நினச்சேன், அவ்வளோதான். மற்றபடி படம் வந்து உண்மையாகவே காலத்துக்கு ஏற்ற சிறந்த படம். இது போன்ற இந்த ஒரு படம் போதாது, பல படங்கள் வரணும். வந்தால்தான் சமுதாயம் வந்து இது வந்து சமுதாய சீர்திருத்த படம் தான் நான் சொல்லுவேன். அதுபோல் பண்ணணும். படத்தில் இசையெல்லாம் வந்து கிராமிய இசை சூப்பர். அதில் இந்த பாட்டு இப்போ அந்த ஆசமகாராசா பாட்டு, அதை தாண்டி அந்த பெண்களாக பாடுவாங்க பார்த்தீங்களா, ஒரு லாரியில் நின்றுட்டு ஒரு வேனில் நின்று அந்த சாங்கு, அதெல்லாம் வந்து உண்மையாகவே கிராமத்தினுடைய இதை அப்படியே பிரதிபலிப்பதாகவும், அதே நேரத்தில் நாகரீகத்தில் என்ற பெயரில் நாசமாக போகிறத சரிப்படுத்துகிறதாகவும் இந்த படத்தை பிரதீப் குமார் அவர்கள் இசையில் அவருக்கே உண்டான இசையில் அருமையாக பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி டைரக்டரும் என்ன மிக சிறப்பாகவே இதை கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த படத்தினுடைய ஸ்கிரிப்டு, அதாவது கதையை விட திரைக்கதை தான் ரொம்ப முக்கியம். அந்த திரைக்கதையை எந்த இடத்துல எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற அதை நல்லா பக்காவாகவே பண்ணியிருக்காரு படத்தினுடைய டைரக்டர். மொத்தத்துலேயும் படம் வந்து சூப்பர்.
ரொம்ப நன்றி. நன்றி.
ஓகே.